போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் கணியன் அகாடமி சார்பாக வணக்கம். ஸோ நமக்கு என்ன என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய தேசிய இராணுவம், சரிங்களா? இந்தியன் நேஷ்னல் மூமெண்ட்டில் இந்தியன் நேஷ்னல் ARMY அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனி டாபிக் இது, சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. Group four, group two, group one எந்த லெவல் எக்ஸாமாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம நடத்துறதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் இருக்குது, சரிங்களா? ஸோ இதுலேருந்து தான் கேட்பாங்க. இவரை பற்றி, சுபாஷ் சந்திர போஸ் பற்றியும் மற்றும் இந்திய தேசிய இராணுவம் தொடர்பாக கண்டிப்பாக என்னது ரெண்டு கொஸ்டின் அல்லது மூணு கொஸ்டின் கேட்பாங்க. இதில் அடிக்கடி கேட்டுட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, சுபாஷ் சந்திர போஸ் ஆல் தொடங்கப்பட்ட ஃபார்வர்ட் பிளாக் கட்சி ஆண்டு, அதுதான் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இப்போ என்ன கேட்குறாங்க, இந்திய தேசிய இராணுவத்தினுடைய காலவரிசைப்படுத்துக, அந்த நிகழ்வுகளை காலவரிசைப்படுத்துக அப்படின்றது கேட்பாங்க. ஸோ இவர் எந்தெந்த ஐஎன்சி மாநாடுக்கு தலைமை தாங்கினாரு அப்படின்றது முதற்கொண்டு கேட்குறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், சரிங்களா? ஸோ நம்ம இந்திய தேசிய இராணுவம், சுபாஷ் சந்திர போஸ். ஃபர்ஸ்ட்டு சுபாஷ் சந்திர போஸை பற்றி பார்த்துருவோம். அவர் வந்து என்ன, அவருடைய இளமை கால வாழ்க்கை, அவர் எங்கு பிறந்தாரு, அவர் வந்து என்ன படிச்சாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம், சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு ஜனவரி இருபத்தி மூணில் கட்டாக்கில் பிறந்தார், சரிங்களா? இன்றைய ஒடிசா கட்டாக் அப்படின்னு கூட சொல்லலாத, இல்லை அன்றைய மேற்கு வங்காளத்தினுடைய கட்டாக். ஏன்னா மேற்கு வங்காளத்திலிருந்து தான் ஒடிசா பிரிக்கப்பட்டுச்சு, அதனால இன்றைய ஒடிசா கட்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா மேற்கு வங்காளத்தில் உள்ள கட்டாக்கில் பிறந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஐசிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்றவர். இந்தியாவில் ஐசிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்ற முதல் இந்தியர் யாருன்னு கேட்பாங்க, சரிங்களா? எஸ் என் பானர்ஜியை தான் சொல்லுவாங்க, எஸ் என் பானர்ஜி. ஆனால் இந்தியாவில் ஐசிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்று வேலைக்கு போன ஒரு முதல் இந்தியர் யாருன்னு கேட்டாங்கன்னா சத்யேந்திரநாத் தாகூர், சத்யேந்திரநாத் தாகூர். ஸோ அதன் அடிப்படையில் ஐசிஎஸ் எக்ஸாமை நான்காவதா ஃபோர்த்து இந்தியாவில் பாஸ் பண்ணவர் யாரு? நம்ம சுபாஷ் சந்திர போஸ். ஆனால் அந்த அவங்களுடைய ஆங்கிலேயர்கள் கீழே வேலை பார்க்காம தான் வாங்கிய ஐசிஎஸ் பட்டத்தை ஆங்கிலேயரிடம் திருப்பி ஒப்படைத்து விட்டு இந்தியா திரும்பியவர். தன்னுடைய தந்தையினுடைய கனவை நிறைவேற்றிய ஒரே நபர், ரொம்ப முக்கியமான ஆள். ஸோ ஐசிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்று தன்னுடைய அந்த சர்டிஃபிகேட்டவே அங்கேயே கொடுத்து அவங்க தூக்கி போட்டு வந்துடக்கூடியவர். காங்கிரஸ்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இணைந்தாரு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியிலேருந்து ஈடுபட்டிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முன்னாடியிலேருந்து ஈடுபட்டாலும் அவருடைய வாழ்க்கை இருபத்தி ஏழுக்கு அப்புறம் கொஞ்சம் அதாவது முக்கியமான ஒரு அரசியல் வாழ்க்கையா பார்க்கப்படுது. நேதாஜியினுடைய அரசியல் குரு யாரு, ஆன்மீக குரு யாரு அப்படின்னு கேட்பாங்க. நேதாஜியினுடைய அரசியல் குரு அப்படி அப்படின்னா சி ஆர் தாஸ், அதாவது சி ஆர் தாஸ் வங்கப்பந்து அப்படின்னு சொல்லக்கூடிய சி ஆர் தாஸ் தான் என்னன்னு அவருடைய அரசியல் குரு. அவருடைய ஆன்மீக குரு யாருன்னு கேட்டாங்கன்னா விவேகானந்தர். நேதாஜியின் அரசியல் குரு யாருன்னு கேட்பாங்க, சி ஆர் தாஸ். நேதாஜியினுடைய ஆன்மீக குரு விவேகானந்தர், சரிங்களா? ஸோ இவர் எங்கு நடைபெற்ற இரண்டு ஐஎன்சி மாநாட்டுக்கு தலைமை தாங்கியிருக்காரு அப்படின்னா ஒன்று ஹரிபுரா, இன்னொன்று திரிபுரா. ஸோ ஐஎன்சியிலேயே இந்திய தேசிய காங்கிரசினுடைய வரலாற்றிலேயே தொடர்ச்சியா இருமுறை ஒரு தலைவராக இருந்திருக்கக்கூடிய ஒரே நபர் யாரு அப்படின்னா நம்மளுடைய சுபாஷ் சந்திர போஸ் மட்டும்தான். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஹரிபுராவில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை வகித்தார். ஸோ அப்ப இவ இந்த ஐஎன்சியில உறுப்பினர்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான நபர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதிலும் இவர் தலைவராக இருக்கணும்னு சொல்லி பல்வேறு கோரிக்கைகளை கேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல திரிபுராவில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டுல காந்தியினுடைய ஆதரவாளர் சொல்லக்கூடிய பட்டாபி சீதாராமையாவை வீழ்த்தி, சரிங்களா, பட்டாபி சீதாராமையாவை வீழ்த்தி இரண்டாவது மாநாட்டிலும் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாரு. ஆனா ஒரு சில அரசியல் முரண்பாடுகள் காரணமாக என்ன பண்ணுவாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல காங்கிரஸை விட்டே பிரிஞ்சிருவாங்க. சரிங்களா? ஸோ இவர் பிரிந்த உடனேயே காங்கிரஸை விட்டு விலகிய தருணமே காங்கிரசினுடைய உறுப்பினர்கள் எண்ணிக்கை கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியனுக்கு மேல குறைந்துருச்சு அப்படின்னு சொல்லி வரலாற்றை சொல்லப்படுது. சரிங்களா? ஸோ காங்கிரஸ் உடன் ஏற்பட்ட அதிருப்தியின் காரணமாக வங்காள காங்கிரஸ் கமிட்டி உட்பட அனைத்து பதவிகள்ல இருந்துமே விளங்குறாரு விலகிறாரு. ஸோ பின்னர் என்ன பண்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல முற்போக்கு கட்சின்னு சொல்லுவாங்க, ஃபார்வர்ட் பிளாக். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பல்வேறு எக்ஸாம்ல தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டே இருக்கிறது ஃபார்வர்ட் பிளாக். சரிங்களா? ஃபார்வர்ட் பிளாக். சரிங்களா? ஸோ இந்த முற்போக்கு கட்சின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? முற்போக்கு கட்சியை தொடங்கியிருப்பாரு. ஸோ இவரை இவர் தொடர்ச்சியா பல்வேறு போராட்டங்களும், அதாவது எப்படி சொல்றது, இந்தியாவுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இருக்கிறனால இவரை என்ன பண்றாங்க, ஆங்கிலேய அரசு கைது பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஜூலை மூணுல பாதுகாப்பு சட்டம் அப்படின்றது ஒண்ணு கீழே கைது செய்யப்பட்டு தொடர் கண்காணிப்புல இவரை வீட்டுல வைக்கிறாங்க. தொடர் கண்காணிப்புல வீட்டுல வைக்கிறாங்க. ஆனா அப்படி இருந்து என்ன பண்றாரு, தப்பிச்சு போயிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணு அந்த காலகட்டத்துல யாருக்குமே தெரியாத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணு ஜனவரி இருபத்தி ஆறு இந்த காலகட்டத்துல என்ன பண்றாரு, இங்கிருந்து தப்பிச்சு ஆப்கானிஸ்தான் இப்படி பல்வேறு நாடுகளுக்கு சென்று இந்திய தேசிய இராணுவத்தை தொடங்கினவர். சரிங்களா? ஸோ ஆசாத் ஹிந்த் ரேடியோவை சுபாஷ் சந்திர போஸ் எங்கே தொடங்கியிருப்பாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஜெர்மனியில தொடங்கியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஜெர்மனியில தொடங்கியிருப்பார். ஸோ இவர் வந்து எந்த நாட்டுக்கு போய் முதல் முதலாக உதவி கேட்கணும்னு வேண்டுவார் அப்படின்னா ரஷ்யால தான் கேட்பாரு. ஆனா அந்த அளவுக்கு உதவிகள் இருக்காது. ஸோ ஜெர்மனியில போவார். ஜெர்மனியில போய் ஹிட்லரை சந்திச்சு இந்தியாவுக்கு உதவி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது அவரால் உதவிகள் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, எங்களுக்கு நாங்கள் ஒரு ரேடியோ ஸ்டேஷன் தொடங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே தொடங்கிக்கணும்னு சொன்ன உடனே ஜெர்மனியில நாற்பத்தி இரண்டுல ஆசாத் ஹிந்த் அப்படின்ற ஒரு ரேடியோ தொடங்கியிருப்பாரு. ஸோ அதனுடைய தொடர்ச்சியா பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அக்டோபர் இருபத்தி ஒண்ணுல சிங்கப்பூர்ல, சரிங்களா, பல்வேறு நாடுகளுக்கு போவார். ஜெர்மனில இருந்து சிங்கப்பூருக்கு, சிங்கப்பூர்ல இருந்து ஜப்பான் போய் டோக்கியோல போய் அங்கே பிரதமர் டோஜோவை சந்திச்சு இந்தியாவை ஆக்கிரமிக்கிற என்ன இருக்கா அப்படின்னு சொல்லி பல்வேறு கேள்விகள் கேட்டு இந்தியாவுக்காக போராடியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அக்டோபர் இருபத்தி ஒண்ணுல சிங்கப்பூர்ல சுதந்திர இந்தியாவினுடைய தற்காலிக அரசை நிறுவினவர். சிங்கப்பூருக்கு போய் சுதந்திர இந்தியாவினுடைய தற்காலிக அரசை நிறுவியிருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அக்டோபர் இருபத்தி ஒண்ணுல. சரிங்களா?
ஜெய்ஹிந்த் அப்படின்ற ஒரு முழக்கம் இட்டிருப்பார். ஜெய்ஹிந்த் அப்படின்ற முழக்கமும் டெல்லி நோக்கி செல், அதாவது இந்திய தேசிய இராணுவத்தினுடைய பொறுப்பை வாங்கினதுக்கு அப்புறம், இந்திய தேசிய இராணுவத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் நாற்பத்தி மூணுல இந்திய தேசிய இராணுவத்தின் தலைவராக பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் ஜெய்ஹிந்த், டெல்லி நோக்கி செல், டெல்லி சலோ அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு முழக்கத்தையும் விட்டிருப்பார். இந்த ஜெய்ஹிந்த் அப்படின்ற முழக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஜெய்ஹிந்த் அப்படின்ற முழக்கத்தை கேட்டிருக்காங்க. இந்த ஜெய்ஹிந்த்ன்ற முழக்கத்தை முதன் முதல்ல முழங்கியவர் யாருன்னு கேட்பாங்க. செண்பகராமன். சரிங்களா? செண்பகராமன். ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்தை முதன் முதல்ல முழங்கியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா செண்பகராமன் அப்படின்றவர் தான் முழங்கியிருக்காரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டினுடைய இறுதியில இந்திய தேசிய இராணுவத்தை மோகன் சிங் அப்படின்றவர் பலப்படுத்தியிருப்பார். ஸோ இது நம்மளுக்கு தெரியும். அதாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஜப்பானிடம் வந்து சில ஆங்கிலேய, அதாவது நம்ம இந்தியர்கள் வந்து சரணடைவாங்க, ஆங்கிலேயர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்தியர்கள் சரணடைஞ்சிருவாங்க. ஸோ அதனுடைய ஒரு ஒரு தொடர்ச்சியா அதனுடைய அதனுடைய இதுல வந்து என்ன பண்ணுவாங்க, ஸோ இந்திய தேசிய இராணுவம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து உருவாக்கியிருப்பாங்க. மோகன் சிங் அப்படின்றவர் பலப்படுத்தியிருப்பாரு. ஸோ அதை தான் என்ன பின்னாடி என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு ஆள்கிட்டையும் மாறி இருக்கும். சரிங்களா? இந்த மோகன் சிங்க்கு அப்புறம் யார் அதுக்கு தலைமை தாங்கியிருப்பா அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல நம்மளுடைய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து இந்திய தேசிய இராணுவத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருப்பார். ஸோ இவர் தலைவராக பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் அதை வந்து மூன்று பிரிவாக பிரிப்பார். ஒன்று நேரு பிரிகேட் அப்படின்னு சொல்லி, இன்னொன்று ஜவஹர்லால் ஜவஹர்லால் நேரு பிரிகேட், காந்தி பிரிகேட் மற்றும் ஜான்சி ராணி லட்சுமி பாய் பிரிகேட் அப்படின்னு சொல்லி மூன்று பிரிவாக பிரிச்சிருப்பார். ரெண்டு ஜென்ஸு, ஒரு லேடி, ஒரு ஒரு பெண்கள் படைப்பிரிவு. இந்த பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கினவங்க யார் அப்படின்னா லட்சுமி சகல். பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கினவங்க யாரு? லட்சுமி சகல் அப்படின்றவங்க தலைமை தாங்கியிருப்பாங்க. ஸோ அந்தமான் நிக்கோபார் தீவுகள், சரிங்களா, ஜ அதாவது ஜப்பான் வந்து கைப்பற்றியிருப்பாங்க. அவங்ககிட்ட இருந்து இந்த அந்தமான் நிக்கோபார் தீவை வாங்கி அந்தமான் நிக்கோபாருக்கு என்ன பெயர் சூட்டியிருப்பாரு? அந்தமானுக்கு சாகித் அப்படின்ற பேரும் நிக்கோபாருக்கு சுயராஜ் அப்படின்ற பேரும் பெயர் சூட்டியிருப்பார். சரிங்களா? ஸோ அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு அந்தமானுக்கு சாகித்ன்ற பேரும் சுயராஜ் அப்படின்றதுக்கு, அதாவது நிக்கோபாருக்கு சுயராஜ்ன்ற பேரும் சூட்டியிருப்பாரு. அதே போல கோஹிமா அப்படின்ற பகுதி வரைய முன்னேறி தேசிய கொடியை ஏற்றிருப்பார். கோஹிமா வரைய முன்னேறி தேசிய கொடியை ஏற்றிருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல எஸ் சீனிவாசனாரை எஸ் சீனிவாசனாரை தலைவராக கொண்டு இந்திய ஜனநாயக காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கியிருப்பார். எஸ் சீனிவாசரை தலைவராக கொண்டு இந்திய ஜனநாயக கட்சி அப்படின்ற ஒன்றை தொடங்கியிருப்பாரு. இது தொடர்ச்சியாக ஃபார்வர்ட், நம்ம பார்த்தோம்ல ஃபார்வர்ட் பிளாக் கட்சி, அதன் பேரிலேயே ஃபார்வர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகையும் நடத்தியிருப்பார். ஃபார்வர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகையும் நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல தான் இந்திய தேசிய இராணுவத்தின் தலைவராக சுபாஷ் சந்திர போஸ் பொறுப்பேற்கிறாரு. ஸோ இந்திய தேசிய இராணுவ அமைப்பை என்ன பிரிக்கிறாரு? Gandhi brigade, Nehru brigade, Rani Lakshmi brigade அப்படின்னு சொல்லி மூன்று பிரிவாக பிரிக்கிறாரு. ஸோ இதுல வந்து ராணி லட்சுமி பிரிவுக்கு தலைமையேற்றவங்க யாரு? லேடி வந்து லட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தலைமை தாங்கியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ சுபாஷ் சந்திர போஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஜூலை ஆறுல ஆசாத் ஹிந்த் அந்த ரேடியோ மூலம் என்ன பண்றாரு, ரங்கூன்ல இருந்து காந்தியடிகளை தொடர்பு கொள்றாரு. தேசத்தின் தந்தையே அப்படின்னு சொல்லி அழைக்கிறார். தேசத்தின் தந்தையே அப்படின்னு சொல்லி அழைக்கிறாரு. ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, அதாவது நீங்க அழைத்தீங்க அப்படின்னா நாங்க இந்த விடுதலை போராட்டத்துல ஈடுபடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கடைசி வரை காந்தி என்ன பண்ணுவாரு, ஸோ இவங்களுக்கு வந்து அந்த ஆதரவே தெரிவிக்க மாட்டார். வந்து அதாவது நீங்க வந்து போராடுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்க மாட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தினுடைய இடைப்பகுதியில வந்து யாரு, இந்திய தேசிய இராணுவம் சரணடைஞ்சிரும், அதாவது பிடிபட்டுருவாங்க. அதாவது யாருடைய ஷா நவாஸ் அப்படின்ற ஒரு தலைமையில ஒரு படைப்பிரிவு வந்து போயிட்டு இருப்பாங்க. இம்பால் அப்படின்ற பகுதியை அடையும் போது ஆங்கிலேயரிடம் என்ன பண்ணுவாங்க, இந்திய தேசிய இராணுவம் சரணடைஞ்சிரும். ஸோ கைது செய்யப்பட்ட ஷா நவாஸ் மீது ராஜ துரோக குற்றம் வந்து சுமத்தப்பட்டிருக்கும் அப்படின்வாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் இந்திய தேசிய இராணுவத்தின் மீதான விசாரணை தான் இந்தியா முழுவதும் பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லுவாங்க. ஸோ இந்த இந்திய தேசிய இராணுவத்தின் மீதான விசாரணை எங்கே நடைபெற்றுச்சு அப்படின்னா டெல்லி செங்கோட்டையில் நடைபெற்றது. இந்திய தேசிய இராணுவத்தின் மீதான விசாரணைக்காக, அதாவது இந்திய தேசிய இராணுவ வீரர்கள் சார்பாக வாதாடிய வழக்கறிஞர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய ஜவஹர்லால் நேரு. இல்லைங்களா? ஒத்துழையாமை இயக்கத்தின் போது தன்னுடைய வழக்கறிஞர் பதவியை துட்சமாக த விட்டுட்டு வந்த ஜவஹர்லால் நேரு தான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் திரும்ப மீண்டும் தன்னுடைய இந்த பணியை எடுத்து செஞ்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்திய தேசிய இராணுவத்தின் மீதான விசாரணை எங்கு நடைபெறுது அப்படின்னு கேட்டாங்கன்னா டெல்லி செங்கோட்டை கேட்டிருக்காங்க. டெல்லி செங்கோட்டையில் நடைபெறுது. ஸோ இந்த இந்திய தேசிய இராணுவத்தின் இராணுவ வீரர்களுக்காக வாதாடிய வழக்கறிஞர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. ஸோ முப்படைகளுடைய தலைமை தளபதி என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய தண்டனையை குறைச்சிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஜனவரி ஆறுல இவர்கள் விடுதலை செய்கிறாங்க, எல்லாத்தையும் விடுதலை செய்கிறாங்க. இதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஆகஸ்ட் பதினெட்டுல தைவான் விமான விபத்துல வந்து சுபாஷ் சந்திர போஸ் இறந்ததாக கருதப்படுது அப்படின்னா இப்போ வரைய சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? ஸோ சுபாஷ் சந்திர போஸ் வந்து இறந்ததாக தான் சொல்லப்பட்டுட்டு கருதப்படுது. சரிங்களா? ஆனா அப்போ அந்த காலகட்டத்துல அவர் இறந்துட்டு தான் சொல்றாங்க. ஆனா உண்மையாவே அப்போ அவர் இறக்கலை அப்படிங்கிறதான் வரலாற்று தகவல்கள் பல்வேறு விசாரணை குழுக்கள் மூலம் நிரூபிக்கப்பட்டது. சரிங்களா? அதாவது இவர் இறந்ததா சொல்றாங்க, ஆனா அந்த காலகட்டத்துல எந்த ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டும் நடைக்கல் நடைபெறலை அப்படின்றதான் முக்கியமானது. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐம்பத்தி ஆறு ஷா நவாஸ் அவருடைய தலைமையில் தான் முதன் முதல்ல குழு அமைக்கிறாங்க. சரிங்களா? இவருடைய இறப்பை, அதாவது சுபாஷ் சந்திர போஸுடைய இறப்பை பற்றி விசாரிப்பதற்காக இந்திய அரசு ஏற்படுத்திய முதல் குழுவின் பெயர் என்ன? இந்த ஷா நவாஸால் ஏற்படுத்தப்பட்டது. இந்த குழு போவாங்க தைவான் பகுதி, அந்த பகுதிக்கே போகாம ஸோ விசாரணை மேற்கொண்டு ஜப்பான் சைடு விசாரணை பார்த்துட்டு ஸோ வந்து இந்த மாதிரி தலையில அடிபட்டு இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. சரிங்களா? ஸோ இவருக்கு அதுக்கப்புறம் இவருடைய மர்மமான இறப்பை தொடர்ந்து ஒரு நபர் குழு தலைமையின் கீழ் விசாரணை நடத்த இந்திய அரசாங்கம் முடிவெடுத்த சமயில் அன்றைய உச்சநீதிமன்ற தலைமை ஜி டி கோஸ்லாவின் பெயரை முன்மொழிந்தது. இது இப்ப நடந்த டிஎன்பிஎஸ்சில கேட்டிருந்தாங்க. குரூப் டூல, குரூப் டூ குரூப் ஒன்ல கேட்கப்பட்ட ஒரு வினா. சரிங்களா? இரண்டாவது யாருடைய தலைமைனா ஜி டி கோஸ்லா அப்படின்ற ஒரு தலைமையில ஏற்படுத்துறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல. இவர் எப்ப எழுவத்தி எட்டுல அறிக்கை சமர்ப்பிக்கிறாங்க. இந்த குழுவும் அதே தான் சொல்லுது. ஸோ அவருடைய தலையில அடிபட்டு ரத்தத்தோட ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணாங்க, இவர் இறந்துட்டதாக சொல்லப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ அண்மையில, அண்மையில்னா கொஞ்சம் முன்னாடி, சரிங்களா? இப்போ இல்லை, ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி ஐந்து அந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு குழு, நீதிபதி முகர்ஜி தலைமையில ஏற்படுத்தப்பட்ட ஒரு குழு. சரிங்களா? நீதிபதி முகர்ஜி தலைமையில ஏற்படுத்தப்பட்ட குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஏற்படுத்தப்பட்டுச்சு. ஸோ இந்த குழு வந்து தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான குழு. ரெண்டாயிரத்தி ஐந்துல அறிக்கையை சமர்ப்பிச்சிச்சு. என்ன அப்படின்னா, நேதாஜி விமான விபத்தில் இறக்கவில்லை எனக்கு தெரிய வந்தது. ஏன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அந்த காலகட்டத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஆகஸ்ட் பதினெட்டுல தைவான்ல விமான விபத்து எதுவும் நடைபெறலை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த டேட்ல ஸோ சுபாஷ் சந்திர போஸ் இறக்கலை அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டா சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, இவர் வந்து ஒரு ஒரு துறவி போல, சரிங்களா, உத்தரப்பிரதேச பகுதிகளில் ஒரு துறவி போல ஒரு இருபது ஆண்டுகளுக்கு, அதாவது இருபது ஆண்டுகளுக்கு மேலாக, நாற்பத்தைந்துல இருந்து ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேல வாழ்ந்ததாக சொல்லப்படுது. அது எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, சுபாஷ் சந்திர போஸினுடைய முன்ன முன்னாடி நட முன்னாடி அவர் கையெழுத்திட்ட ஒரு ஒரு பத்து ஒரு பத்திரத்தையும் பின்பு அவர் ஒரு ஒரு கையெழுத்திடும் அந்த துறவி போல ஒரு கையெழுத்திட்ட சமயத்திலையும் ரெண்டும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தான் அது ரெண்டும் ஒரே கையெழுத்தாக பார்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆனால் வந்து அந்த விமான விபத்துல இறக்கலை அப்படின்னு சொன்ன குழு எது அப்படின்னா நீதிபதி முகர்ஜி தலைமையிலான குழு. சரிங்களா? ஸோ நம்ம இப்போ சொன்ன டேட்டாஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த இந்த தகவல்கள் மட்டுமே போதும், இந்திய தேசிய இராணுவத்துக்கு இந்த தகவல்கள் மட்டுமே போதுமானது தான். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம சொன்ன விஷயங்களை மட்டும் பார்த்தாலே போதும், இந்திய தேசிய இராணுவம் மற்றும் சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய சம்பந்தமாக கொஸ்டின் வினாக்கள் கேட்டாங்கன்னா எளிமையாக விடையளிக்கலாம். இதில் அடிக்கடி கேட்டுட்டு இருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, சுபாஷ் சந்திர போஸ் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. இவர் எந்த ஆண்டுகள் வந்து ஐஎன்சியினுடைய தலைவராக பதவி வச்சிருக்கா அப்படின்னா முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதுகளை பதவி வகித்ததாக சொல்லப்படுது. ஸோ அதோடு மட்டும் இல்லாமல் ஃபார்வர்ட் அப்படின்ற பத்திரிகையை தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறதும் கேட்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இவருடைய இறப்பை தொடர்ந்து ஆங்கிலேய அதாவது நம்ம இந்திய அரசு ஏற்படுத்திய குழுக்களுடைய பெயர்கள் முக்கியமாக பார்த்துக்கணும். ஷா நவாஸ், ஜிடி கோட்ஸ்லா, முகர்ஜி ஆணையம், இந்த மூன்று ஆணையமும் கம்பல்சரி பார்த்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு வினா கேட்க வாய்ப்பு இருக்கு. அதே போல சுதந்திர இந்தியாவின் தற்காலிக அரசை சுபாஷ் சந்திர போஸ் எங்கு ஏற்படுத்தினார்? சிங்கப்பூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அக்டோபர் இருபத்தி நாலு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன தகவல்கள் அப்படின்றத பார்த்தாலே போதுமானது. ஸோ இது நம்ம நடத்தின அனைத்துமே ரொம்ப ரொம்ப முக்கியமானதான். இதை மட்டும் பாருங்க. ஸோ எளிமையாக வெற்றி பெறலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.